Hi viewers, welcome to Mom's Kitchen. இன்றைக்கி மம்ஸ் கிச்சனில் liver fry எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? இங்கே நான் இரநூத்தம்பது கிராம் லிவர் எடுத்து குக் பண்ணியிருக்கேன். இது ரெண்டு பேர் சாப்பிட்லாம். குக்கிங் டைம் பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி மினிட்ஸ் தான் ஆகும். ஈரல் வறுவல் செய்ய தேவையான பொருட்கள்: ஆட்டு ஈரல் இரநூத்தம்பது கிராம், சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. பெரிய வெங்காயம் ஒன்று, பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. தக்காளி இரண்டு, பச்சை மிளகாய் ஒன்று, குழம்பு மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன், அதாவது அதில் தனியாத்தூள் சேர்த்துருக்கோம். குழம்பு மிளகாய்த்தூள் கடையில் கிடைக்கும். கருப்பு மிளகுத்தூள் அரை ஸ்பூன், மஞ்சள் தூள் கால் ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன், தாளிக்கிறதுக்கு சோம்பு அரை ஸ்பூன், கிராம்பு மூன்று, பட்டை ஒன்று, பிரிஞ்சி இலை ஒன்று, கருவேப்பிலை பதினைஞ்சு இலைகள். ஃப்ரெஷ் கருவேப்பிலை யூஸ் பண்ணுங்கள், அப்போ தான் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். எனக்கு என்கிட்ட இல்லை, அதனால் நான் காஞ்ச கருவேப்பிலை போட்டிருக்கேன். கொத்தமல்லி இலைகள் சிறிது, கடலை எண்ணெய் நாலு ஸ்பூன், உப்பு அரை ஸ்பூன், கொஞ்சம் அதிகமாகவே தேவைப்படும், நீங்கள் செக் பண்ணிவிட்டு கொஞ்சம் அதிகமாக உப்பு போட்டுக்கோங்க. முதல்ல ஒரு வாணலியை ஸ்டவ்வில் வச்சு அதில் நாலு ஸ்பூன் கடலை எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் காஞ்சதும் அதில் அரை ஸ்பூன் சோம்பு, கிராம்பு, பட்டை, பிரிஞ்சி இலை, நறுக்கிய பச்சை மிளகாய், கருவேப்பிலை அதெல்லாம் போட்டு தாளிங்க. தாளித்த உடனே அதில் நறுக்கிய வெங்காயம், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை ஸ்பூன் உப்பு, கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் இதெல்லாம் போட்டு வதக்குங்க. வெங்காயம் லைட் ப்ரௌன் கலர் ஆகிற வரையும் சிம்மில் நல்லா வதக்கிட்டுருங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது இதில் நறுக்கிய தக்காளியை போட்டு அஞ்சு நிமிஷம் வதக்குங்க. வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சு. இப்போது இதில் அரை ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் போட்டு மூணு நிமிஷம் வதக்குங்க. ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கோங்க.
இப்போது இதில் சின்ன சின்னதாக நறுக்கிய ஈரல் துண்டுகளை போட்டு இருபது நிமிஷம் சிம்மர் ஃப்ளேமில் வதக்குங்க. கொஞ்சம் வதக்கிட்டு உப்பின் அளவை செக் பண்ணுங்கள். உப்பு தேவைன்னா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. ஈரல் நல்லா வெந்திருக்கும். இப்போ இதில் அரை ஸ்பூன் கருப்பு மிளகு பொடியை போட்டு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் வதக்குங்க. கடைசியாக இப்போ இதில் நறுக்கி வச்சுருக்கிற கொத்தமல்லி இலைகளை போடுங்க. அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஈரல் ஈரல் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. சுவையான liver fry தயாராகிடுச்சு. நீங்கள் ஒரு தடவை இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.